தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று புதிய போப்பாண்டவர் பொறுப்பேற்கின்றார். இன்று புதிய போப்பாண்டவர் பொறுப்பேற்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக இருந்த போப் பிரான்சிஸ் கடந்த 21ஆம் தேதி காலமாகிவிட்டார். அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. ஒரு வாரம் கழித்து புதிய போப்பாண்டவர் தேர்தல் மே மாதம் 7ஆம் தேதி ஆரம்பித்தது. நான்காவது தேர்தலில் நான்காவது சுற்றில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் புதிய போப்பாண்டவராக அமெரிக்காவை சார்ந்த ராபர்ட் பிரான்சிஸ் தேர்வு செய்யப்பட்டார். ராபர்ட் பிரான்சிஸ் 1955ஆம் ஆண்டு பிறந்தார். 1982ஆம் ஆண்டு குருவானவராக அவர் நியமிக்கப்பட்டார். 2018ஆம் ஆண்டு அவர் பிஷப்பாக நியமிக்கப்பட்டார். கடந்த ஆண்டு ஜனவரி மாதம்தான் இவர் கர்தினலாக நியமிக்கப்பட்டார். தற்பொழுது திருத்தந்தையாக தேர்வு செய்யப்பட்டார். அமெரிக்காவை சார்ந்த ஒருவர் திருத்தந்தையாக தேர்வு செய்யப்படுவது இதுவே முதல் முறை. புதிய போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்ட ராபர்ட் பிரான்சிஸ் அவர்கள் தன்னுடைய பெயரை 14ஆம் லியோ என சூட்டிக்கொண்டார். புதிய போப்பாண்டவர் 14ஆம் லியோ இன்று காலை பொறுப்பேற்கிறார். அதற்காக வாடிகனில் கோலாகலமான நிகழ்ச்சி நடைபெறுகிறது. உலகத் தலைவர்கள் பலர் கலந்து கொள்கிறார்கள். புதிய போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள, பொறுப்பேற்க உள்ள அந்த நிகழ்ச்சியில் உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க பிஷப்கள் கலந்து கொள்கிறார்கள். கன்னியர் சபையின் உலகத் தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். கத்தோலிக்க திருச்சபையின் மறை வல்லுநர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி வரலாற்றில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியாகும். புதிய திருத்தந்தையாக பொறுப்பேற்க உள்ள 14ஆம் லியோ அவர்களுக்கு பணி சிறக்க கத்தோலிக்க திருச்சபையினர் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். அவருடைய பணிக்காக நாம் தினமும் ஜெபிப்போம்.